நிலச்சரிவில் சிக்கித் தவித்த பழங்குடி தாய். நிலச்சரிவு சம்பவமே அறியாமல் அடர்ந்த காட்டில் பழங்குடி தகப்பன். வனத்துறை மீட்ட பிறகுதான் இப்படி ஒரு உலகம் இருப்பதையே முதல் முறை பார்த்த பழங்குடி பிள்ளைகள். வயநாடு நிலச்சரிவில் இப்படியும் ஒரு ஆச்சரியம்.
മൂന്ന് കുട്ടികളുണ്ട്. വരാതെ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇവൻ ഞങ്ങൾ കൂടെ ഉണ്ട്. അപ്പൊ അട്ടമ അട്ടമണ്ണല്ലേ?
ഞങ്ങളെ കൂടെ ഉള്ളത് ആഷിഫ് സാറ്, റേഞ്ച് ഓഫീസർ.
അത് മാത്രമല്ല സാറേ, വളരെ ഹെവി റിസ്ക് എന്ന് പറഞ്ഞാൽ ഹെവി റിസ്ക് ഏരിയ ആണ്. അപ്പോൾ അതുകൊണ്ട് എന്ത് സംഭവിക്കാം?
മോനെ ബ്രെഡ് എടുക്ക്, ഒരെണ്ണം വാങ്ങി കൊടുക്കട്ടെ.
അപ്പോൾ ആയതുകൊണ്ട് നമുക്ക് എത്രയും പെട്ടെന്ന് സഹായം.
நாட்டை உலுக்கிய வயநாடு நிலச்சரிவால் மலைமுகட்டிலிருந்த முண்டக்கை ஊர் உலக வரைபடத்திலிருந்தே மறைந்துவிட்டது. சூரல் மலை குற்றுயிரும் குலையுயிருமாய் கிடக்கிறது. இதுவரை கிடைத்தது முன்னூற்று நாற்பது சடலம். இன்னும் எவ்வளவு கிடைக்கும் என்று தெரியவில்லை. நினைத்தாலே குலை நடுங்கச் செய்யும் இந்த துயர மண்ணில் சில அதிசயங்களும் நடக்கின்றன. உடல் மொத்தமும் மண்ணில் புதைந்து கழுத்து மட்டும் தெரிந்த நபர் ஒரு நாள் கழித்து உயிருடன் மீட்கப்பட்டார். அதே மாதிரி கழுத்தை தவிர மொத்தமும் புதைந்து அபயக்குரல் எழுப்பிய நாயும் உயிருடன் மீட்கப்பட்டது. நிலச்சரிவு, வெள்ளம், இடிந்த வீடு, யானை கூட்டம் என அடுத்தடுத்து அபாயங்களில் சிக்கி உயிருடன் மீண்டு வந்தனர் பாட்டி சுஜாதா, பேத்தி மிருதுளா. இப்போது அடுத்த அதிசயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நிலச்சரிவு பகுதிக்கு ஏழு கிலோமீட்டருக்கு அப்பால் குகை ஒன்றில் பசியால் மயங்கி கிடந்த ஆதிவாசி குடும்பத்தை பத்திரமாக மீட்டு வந்திருக்கிறது கேரள வனத்துறை. இது சாதாரணமான காரியமல்ல, ரொம்பவே அசாதாரணமானது. அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத பயணம். இருந்தும் துணிச்சலுடன் வனத்துறை இந்த ஆபரேஷனை எப்படி நடத்தியது என்பதை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை நள்ளிரவிலிருந்து காலை ஆறு மணிக்குள் அடுத்தடுத்து மூன்று மிகப்பெரிய நிலச்சரிவுகள் முண்டக்கை சூரல் மலையை தாக்கின. கூக்குரலுடன் விடிந்தது வயநாடு. தேடுதல் பணியில் ராணுவம், பேரிடர் மீட்புப் படை என பல துறை வீரர்கள் ஈடுபட்டனர். அவர்களுடன் கேரள வனத்துறையும் மீட்பு பணியில் ஈடுபட்டது. காட்டுப்பக்கம் தஞ்சமடைந்தவர்களை வனத்துறை தேடியது. கல்பெட்டா வனச்சரக அதிகாரி ஆஷிப் கெலோத் தலைமையில் வனத்துறையினர் ஜெயச்சந்திரன், அனில்குமார், அனூப் தாமஸ் ஆகிய நான்கு பேர் ஒரு குழுவாக வேலை பார்த்தனர். கையில் மெலிந்து போன குழந்தையுடன் பார்க்கவே பரிதாபமாக ஒரு பெண் அடர்ந்த காட்டில் சுற்றித் திரிவதை பார்த்தனர். அவர்கள் பழங்குடியினர் என்பது தெரிந்தது. அவர்களிடம் விசாரித்த போது வழி தவறி வந்ததாக கூறினர். ஆனால் உணவு தேடித்தான் அலைகிறார்கள் என்பது வனத்துறையினருக்கு தெரிந்தது.
அவர்களை மீட்டு ஊர் பகுதியில் கொண்டு வந்துவிட்டனர். இரண்டு நாள் கழிந்தது. மீண்டும் அதே பெண் குழந்தையுடன் காட்டில் சுற்றித் திரிந்தார். வனத்துறையினருக்கு சந்தேகம் வலுத்தது. உடனே விசாரித்தால் வாய் திறக்க மாட்டார்கள் என்று வனத்துறைக்கு தெரியும். அவர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்கி பசி ஆற்றினர்.
അത് അടുപ്പിലിങ്ങനെ ഇരിക്കുകയായിരുന്നു, സാധനം നടക്കാതെ. അപ്പൊ അടുപ്പ്
மெல்ல வாய் திறந்த பழங்குடி பெண் உண்மையை சொன்னார்.
റേഞ്ചില്ല, മറ്റേ മൂന്ന് വരാന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്.
என் பெயர் சாந்தா.
ഇവൻ ഞങ്ങൾ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
மலை உச்சியை தாண்டி அந்த பக்கம் இருக்கும் சரிவில் அடர்ந்த காட்டுக்குள் குகை ஒன்று இருக்கிறது.
വളരെ ഏരിയയാണ്.
என் கணவர் கிருஷ்ணன், ஒரு வயதான மகன், இரண்டு வயதான மகன், மூன்று வயதான மகன் என நான்கு பேர் அங்கு தவிக்கின்றனர். ஒரு வாரமாக கனமழை கொட்டுகிறது. காட்டில் உணவு தேட முடியவில்லை. பசி வாட்ட துவங்கியது. திங்களன்று ஒரு குழந்தையுடன் கீழே இறங்கி ஊருக்குள் வந்தேன். சாப்பிட உணவு ஏதாவது கிடைக்கும் என்று நினைத்து வந்தேன். ஆனால் செவ்வாய் அதிகாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு மொத்த ஊரும் காலியாகிவிட்டது. நாங்கள் பிழைத்ததே அதிர்ஷ்டம்தான். குகையில் இருப்பவர்களுக்கு நிலச்சரிவு விஷயம் நிச்சயம் தெரிந்திருக்காது. நான் சாப்பிட ஏதாவது கொண்டு வருவேன் என்று நம்பி காத்திருப்பார்கள். போகும்போது ஏதாவது கொண்டு செல்ல வேண்டும். இந்நேரம் குகையில் அவர்கள் பசியால் மயங்கி இருக்கக்கூடும் என்று பழங்குடி பெண் சொன்னார். வனத்துறையினருக்கு அதிர்ச்சி மட்டுமல்ல, ஒன்று முதல் மூன்று வயது குழந்தைகள் குகையில் வாடுவதை நினைத்து உடைந்தும் போனார்கள். டாக்டர்களை அழைத்து பழங்குடி பெண்ணுக்கும் குழந்தைக்கும் முதலுதவி அளித்தனர். அவர்களை முகாமில் தங்க வைத்தனர். கையோடு மற்றவர்களை மீட்கும் ஆபரேஷன் துவங்கியது. அட்டமாலா தேவாலயத்திலிருந்து கயிறு மற்றும் தேவையான சில பொருட்களை எடுத்தனர். சாப்பிட சிறிது உணவும் குடிநீர் கேன்களையும் சுமந்தபடி பழங்குடி பெண் சாந்தா சொன்ன திசையில் பயணத்தை துவங்கினர். மலை, பள்ளம், சரிவு, ஆறு என அபாயங்களை கடந்து மொத்தம் ஏழு கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்குள் செல்ல வேண்டும். அன்று நூற்று பதினைந்து மில்லி மீட்டர் வரை கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் எச்சரித்திருந்தது. சொன்னது போல் மழை விடாது கொட்டியது. இருப்பினும் மலை ஏறிச் சென்றனர் வனத்துறையினர். அடுத்து செங்குத்தான மலைச்சரிவுகளில் இறங்க வேண்டும். இதுதான் வனத்துறையினருக்கு மிகவும் சவாலாக இருந்தது. பாறைகள் அனைத்தும் வழுக்கின. ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் மூடு பனி. பாதையில் ஆளை விழுங்கும் பள்ளம். விழுந்தால் உடல் கூட மிஞ்சாது. இருப்பினும் உயிரை பணயம் வைத்து கயிறு கட்டி இறங்கினர். அடுத்தடுத்து சரிவுகளில் இறங்கி ஒரு வழியாக குகை இருக்கும் பகுதியை நெருங்கினர். சிறிது தூரத்தில் ஒரு குகை பகுதியிலிருந்து புகை வருவதை பார்த்தனர். அதுதான் பழங்குடியினர் தங்கியிருக்கும் குகை என்பதை உறுதி செய்தனர். குகையை எட்டி பார்த்தபோது வனத்துறையினர் நெஞ்சம் நொறுங்கியது. சாந்தாவின் கணவர் கிருஷ்ணன் ஒரு மூலையில் அப்பாவியாய் உட்கார்ந்திருந்தார். ஒன்று முதல் மூன்று வயதே ஆன மூன்று குழந்தைகளும் ஒரு வகை காட்டுப் பழங்களை தின்று கொண்டிருந்தனர். அனைவரும் உடல் மெலிந்து பார்க்கவே பரிதாபமாக காணப்பட்டனர். கடுங்குளிரிலிருந்து தப்பிக்க குகையில் நெருப்பு மூட்டியிருந்தனர். வனத்துறையினரை பார்த்ததும் குழந்தைகள் நடுங்கினர். அவர்களை அப்படியே அரவணைத்த வனத்துறையினர் தங்களை அறியாது கண்ணீர் விட்டனர்.
அப்பா கிருஷ்ணனுக்கும் குழந்தைகளுக்கும் சாப்பிட உணவு, தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினர்.
അത് അടുപ്പിലിങ്ങനെ ഇരിക്കുകയായിരുന്നു സാധനം.
ஊர் பகுதிக்கு போவோம் என்று கிருஷ்ணனை அழைத்தனர். ஆனால் அவர் மறுத்தார். காட்டை விட்டு வரமாட்டேன் என்று அடம் பிடித்தார். நிச்சயம் இது சவாலாக இருக்கும் என்று வனத்துறையினர் முன்கூட்டியே அறிந்திருந்தனர். கிருஷ்ணனை ஊருக்கு வர வைக்க ஒரு பொய்யை கூறினர். உங்கள் மனைவி சாந்தாவுக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனையில் உள்ளார், நீங்கள் வரவேண்டும் என்று காத்திருக்கிறார் என்றனர். மறுகணமே கிருஷ்ணன் மனம் இறங்கியது. மனைவியை பார்க்க குழந்தைகளுடன் புறப்பட தயாரானார். கையில் கொண்டு சென்ற போர்வையை மூன்று துண்டுகளாக வனத்துறையினர் கிழித்தனர். மூன்று குழந்தைகளையும் அதில் பொதிந்தனர். வன ஊழியர்கள் அனூப், அனில் தலா ஒரு குழந்தைகளை சுமந்தனர். கிருஷ்ணன் ஒரு குழந்தையை சுமந்தார். மீண்டும் மலை ஏற்றம் இறக்கங்களை கடந்து சவாலான பயணம் ஆரம்பித்தது. இயற்கை இடரை கடந்து ஊர்ப்பகுதியை அடைந்தனர். அவர்கள் வரவும் சரியாக இருட்டியது. போக வர மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர். போக நான்கரை மணி நேரம், வர நான்கரை மணி நேரம், கிட்டத்தட்ட பத்து மணி நேர ஆபரேஷன். நான்கு வனத்துறை ஊழியர்களும் தங்கள் உயிரை பணயம் வைத்து வெற்றிகரமாக பழங்குடி குடும்பத்தை மீட்டு வந்தனர். வேட்டை தடுப்பு முகாமில் அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. உணவு, உடை வழங்கப்பட்டது. சாந்தாவும் இன்னொரு குழந்தையும் அழைத்து வரப்பட்டனர். மனைவிக்கு எதுவும் ஆகவில்லை என்று சந்தோஷப்பட்டார் கிருஷ்ணன். வேட்டை தடுப்பு முகாமில் தங்கியிருக்கும்படி வனத்துறையினர் கேட்டுக்கொண்டனர். பழங்குடி குடும்பத்தினருக்கு சமைத்து சாப்பிட தேவையான பொருட்களும் பாத்திரங்களும் வழங்கினர். இரவில் விடை கொடுத்த வனத்துறையினர் காலையில் மீண்டும் வேட்டை தடுப்பு முகாமுக்கு வந்தனர். ஆதிவாசி குடும்பம் மீண்டும் குகைக்கு திரும்பி இருக்குமோ என்ற அச்சம் இருந்தது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. கிருஷ்ணன், சாந்தா நான்கு குழந்தைகளும் முகாமிலேயே இருந்தனர் என்று வனத்துறையினர் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதில் உச்சக்கட்ட ஆச்சரியம் என்னவென்றால், கிருஷ்ணனுடன் இருந்த மூன்று குழந்தைகளும் இதற்கு முன்பு இந்த உலகத்தை ஒருமுறை கூட பார்த்ததில்லை. தங்கள் அப்பா அம்மா தவிர வேறு மனிதர்களை அவர்கள் பார்த்தது இதுதான் முதல் முறை. இவ்வளவு காலமும் காட்டில்தான் வாசம் செய்திருக்கின்றனர் என்று வனத்துறையினர் அதிர வைத்தனர். பல உயிர்களை காவு வாங்கிய அதே நிலச்சரிவுதான் அரசின் கணக்கிலேயே இல்லாத பிஞ்சு குழந்தைகளையும் இந்த உலகுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது.